அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதின அழகானதொரு கிராமிய சிறுகதை யாருக்கும் வாழ்க்கை பக்கமில்லை உங்களுக்காக இதோ. ஆடு மாடு கோழியெல்லாம் நிண்டல் நிற்க வேடிக்கை பார்த்து வியக்கின்றன கருவாயினை. என்னாச்சு இவனுக்கு? ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் திருவாழத்தான் வேஷம் கட்டி இந்த கூத்தடிக்கிறானே என்று அண்ணாந்து பார்க்கின்றன அக்ரணிகள் எல்லாம். நேற்றே நாவிதர் கடைக்கு போய் நறுக்கு சவரம் செய்து வந்தான். இந்த 24 வயதில் தீபாவளிக்கு மட்டுமே காலை குளியல் குளிக்கின்ற அவன் இன்று குளித்தான். சீயக்காய் போட்டு பெருந்தேப்பு தேய்த்த பிறகும் தலைமுடியில் இன்னும் கொஞ்சம் ஒட்டி இருந்தது செம்மறியாட்டு சிறுநீர் வாசம். அதுதான் அவன் தேக அடையாளம் சொல்லும் தேசிய வாசனையும் கூட. பல்விழுந்த சீப்பின் பல்விழாத ஓரங்களில் தலைவரினான். ராஜா ராணி வேட்டி கட்டி தொளதொள சட்டை போட்டான். புது துணி என்று காண்பிக்க ஓரங்களில் மஞ்சள் பூசுவது அடையாளம். மஞ்சள் இல்லாத பஞ்ச காலத்தில் சாணியும் பூசலாம் என்பது சாஸ்திரம். கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் மத்தியில் பசுஞ்சாணி பிதுக்கி சட்டையின் கை நுனிகளிலும் வேட்டியின் ஓரத்திலும் பூசிவிட்டு விரல்களை சுவரில் இழுக்கினான். இப்போது கண்ணாடி எடுத்தான். மீசை ஒழுங்கை மீண்டும் சரிபார்த்தான். இந்தியாவும் பாகிஸ்தானும் என்னைக்காவது ஒன்னாக முடிந்தாலும் ஆகலாம், மீசையின் இருபக்கமும் எக்காலத்திலும் ஒன்னாக இருக்க முடியாது என்ற சவர தத்துவம் தெரியாத பயல் எப்படியோ இரண்டும் சரியாக இருப்பதாக கற்பித்துக் கொண்டான். தன் மூஞ்சியை உற்று உற்று பார்த்தவன் கண்ணாடியை சந்தேகப்பட்டான். உயரவாக்கில் இல்லாவிட்டாலும் நீளவாக்கில் சரியாக காட்டும் என்று அவனது நம்பிக்கையை பொய்த்து விட்டது கண்ணாடி. கொட்டாவி விடும்போது சிரிப்பு வந்தாலோ, சிரிப்பு வரும்போது கொட்டாவி விட்டாலோ முகத்துக்கு ஒரு இடைஞ்சல் நேரும் பாருங்க. அப்படி ஒரு மூஞ்சி அவனுக்கு. சற்றே வளர்ந்தவன் சாட்டை காம்பு போல் ஒல்லியாயிருப்பான். முதுகு மட்டும் சொலகு போல அகலம். அதிலும் கூன் தன் எழுத்தான முதல் எழுத்தான கூனாவை மட்டும் இப்போது எழுதியிருந்தது. தோற்றம் என்ன தோற்றம்! இந்த பூமிக்கு வந்து போகும் கோடி கோடி சராசரி அற்புதங்களில் அவனும் ஒருவன். தான் வாழ்கிறானோ இல்லையோ, வாழ்வுக்கு சம்பவங்கள் கொடுப்பவன்.
கருவாயனின் ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் கஞ்சி பொழுதுக்குள் சல்லிப்பட்டி எங்கும் பரவிவிட்டன. அது ஏன் எதற்கு என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் மண்டை வீங்கி போகும் ஊருக்கு. புரணி பேசும் அஞ்சாறு பொம்பளைகளும் மருமகள்களால் நிராகரிக்கப்பட்ட சில பெருசுகளும் கட்டிலில் படுத்த படுக்கையாய் கிடக்கும் கருவாயனின் ஆத்தாவை விசாரிக்க வந்துவிட்டனர். கருவாயன் ஆத்தா அருவாமுக்கி கைத்து கட்டிலில் ஒரு நேர்கோடாய் படுத்திருந்தாள். சல்லி விழுந்த போர்வை ஒன்றை அவள் போத்திருப்பது குளிருக்கு என்று சொல்லப்படுவது கால நியாயம். ஆனால் போர்வைக்குள் கிடப்பது எலும்பென்று கருதி நாய்கள் அவளை எடுத்தோடிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்பது பௌதிக நியாயம். அவள் தலைமாட்டில் புழுக்கிட்டுக் கொண்டிருந்தது செம்மறியாட்டு செனை ஒன்று. ஓர சாரங்களில் மண்ணிட்டு மூடப்பட்டிருந்தது கோழிப்பீக்களின் குமி. மூஞ்சியில் எண்ணெய் அப்பிக் கொண்டிருந்தான் கருவாயன், ஒரு கூடுதல் பளபளப்பிற்காக. ஏ ஆத்தா அருவாமுக்கி, என்னாச்சும் பயலுக்கு? இந்த தலைப்பரட்டு பண்றான், வெள்ளையும் சொல்லையுமா எங்க கிளம்பிட்டான்? உடம்பு இழைச்சாலும் கிழவிக்கு குரல் குறையல. சத்தமாக சொன்னான், சாவடிப்பட்டிக்கு போறான் பைய, மதனிய பொண்ணு கேட்க. இது என்னடி கூத்து, மதனிய பொண்ணு கேட்டு போறானா? வீடு வாசல் தெரு தாண்டி ஊரெல்லாம் பரவி கம்மாக்கரை வரையில் இதே பேச்சாகி காடு மேடெல்லாம் பரவி போச்சு கருவாயன் மதனியை பொண்ணு கேட்க போகின்ற செய்தி. 2 கோழிகளை பிடித்து காலில் சணல் கயிறு கட்டி ஒரு தோளில் தொங்க விட்டான். கொச்சை கயிற்றில் கட்டிய வாழைப்பழ சீப்பு மறுதோளில். ஒரு கையில் பலகாரம், மறுகையில் மஞ்சப்பை. விசுக்கு விசுக்கென்று எட்டு வைத்து ஊர்த்தனம் வேடிக்கை பார்ப்பதை ஓரக்கண்ணால் ரசித்துக் கொண்டு சாவடிப்பட்டி வண்டிப்பாதையில் கூடிவிட்டான் கருவாயன். ஒத்த ஆலமரம் தாண்டி பெருமாயி ஊரணி பிடித்து முனியாண்டி கோயில் கடந்து சூறாங்கரடி ஏறி இறங்கினால் பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சாவடிப்பட்டி. சித்தோடை கடந்து கரையேறினால் ஊர் வந்துவிடும். காடு கடுங்காடு, முள்மண்டிய பெருங்காடு கொளுத்துகிறது சித்திரை கோடை. வெள்ளக்கல்லை வெண்ணெய் என்று உருக்க பார்க்கிறது வெயில். மனசின் சீதோஷ்ணம் சரியாய் இருக்கையில் காலத்தின் தட்பவெட்பம் எவனை என்ன செய்யும்? நிலா வெளிச்சமாய் படுகிறது கருவாயனுக்கு. சுள்ளென்று விழும் சூரிய ஒழுக்கு. சில்லி முள்ளும் செந்தாழையும் திருகக்கள்ளியும் சப்பாத்தி கள்ளியும் இலந்தையும் நெருஞ்சியும் சூறாஞ்செடியும் உடைசாலியும் சிவானர் வேம்பும் வேலும் கருவேலும் இலைக்கற்றாழையும் வேளாந்தழையும் என முட்காடாய் விரிந்து கிடக்கிறது. வெம்பாலை நந்தவனமாய் தெரிந்தது நம் பயலுக்கு.
ஒத்த ஆலமரம் தாண்டிய போது ஒண்ணுக்கு வந்தது அவனுக்கு. கோழியை இறக்கிவிட முடியாது, வாழைப்பழத்தை இறக்கி வைக்க முடியாது. பலகாரப்பை பலக்கைக்கு மாற்றியவன் சகல உபாயங்களையும் கையாண்டு வேட்டியில் சாரல் விழாமல் ஒரு கையால் ஒண்ணுக்கு இருந்தான். ஒண்ணுக்கு இருப்பதில் மனுஷ பயலுக்கு இருக்கிற விசேஷ ஏற்பாடு கண்டு வியந்து கொக்கரிப்பதை மறந்து வேடிக்கை பார்த்தன கோழிகள். இலே கருவாயா, மதனிய பொண்ணு கேட்க போறியா? உன்னைய ஒத்துக்குவாளா? தூரத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சவட்டையன் காடு கிழிய கத்தினான். அவர்கள் இருவரும் ஒரு சாலை மேய்ப்பவர்கள். அந்த கேள்வி அவனை மலரும் நினைவுகளுக்குள் இழுத்துச் சென்றது. அண்ணன் பாண்டிச்சாமி உயிரோடு இருந்த காலம் அது. புருஷனையும் கொழுந்தனையும் ஒன்னாக உட்கார வைத்து கறி குழம்பை அள்ளி ஊற்றுகிறாள் மதனி ரோசாமணி. புருஷன் தட்டை விட கொழுந்தன் தட்டுக்கு 2 கறி எச்சாவே விழுகிறது. என்னடி கொழுந்தன் தட்டுல கறி கூடுது? எலும்பின் உள்மஜ்ஜியை உறிஞ்சிக் கொண்டே கேட்கிறான் பாண்டிச்சாமி. ஆமா, என் கொழுந்தனுக்கு அப்படித்தான் அள்ளி வைப்பேன். அவன் ஓங்கு சாங்கா இருந்தா தானே நாளைக்கு வார பொம்பளைக்கு பதில் சொல்ல முடியும். மண்ணீரலையும் கழுத்துக்கறியையும் ஒரே அகப்பையில் மோந்து போட்டாள் கருவாயனுக்கு. இம்புட்டு ஆசை வச்ச மதனி இல்லைன்னு சொல்லிடுவா, கேட்டுருவோம். பெருமாயி ஊரணி வந்துருச்சு. உச்சந்தலை வழுக்கையில் ஒத்த முடி முளைச்சது மாதிரி ஊரணி கரையில துண்டா நிற்கிறது ஒரு பூவரச மரம். பூவரசங்கல்லு மேல செத்தவடம் உட்கார்ந்து போகணும் போல இருக்கு. வாழைச்சீப்பை ஓரமாய் இறக்கி வைத்து தோளில் கிடந்த கோழிகளை காலில் சுற்றி கொண்டான். காக்காய் கொத்தி விடாமல் பலகார பையை தொடையில் இடுக்கிக் கொண்டான். எண்ணெய் அதிகம் கசிவது பலகார பையிலா அவன் மூஞ்சியிலா என்று கண்டு கணக்கு சொல்ல செக்காலை அங்கணன் செட்டி இன்று ஊரில் இல்லை. எப்பா கருவாயா, ஒத்த பொம்பளையா நிக்கிறேன், இந்த விறகு கட்டை கொஞ்சம் தூக்கி விட்டு போறது. பச்சை விறகு வெட்டி கத்தாழை நாரில் கயிறு கட்டி தூக்கிவிட ஆள் இல்லாமல் தனிக்காட்டில் நின்ற பவுனம்மா அவனை நோக்கி ஓங்கி குரல் கொடுத்தாள். இள வயசு, நல்ல நாட்டுக்கட்டை, ஏழையாய் இருந்தாலும் பெருந்தனக்காரி. அவள் கூப்பிடுகிறாள் விறகு தூக்க. வேணாம், ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போகும். அவ நல்லவளா கூட இருக்கலாம், நான் நல்லவன் இல்ல. இப்படித்தான் குருவியாங்காட்டுல விறகு தூக்கி விட சொன்னா மதனி ரோசாமணி. யதார்த்தமா தூக்கி விட போய் அவ நெஞ்சில முட்டிட்டேன் தெரியாம. என்னமோ ஒன்னு ஆகி போய் கிறுக்கு பிடிச்சிருச்சு எனக்கு. விறகு சுமந்து நின்னவ நான் புத்தி மாறி நிக்கிறத பார்த்து போட்டா. தெரியாம பட்டுருச்சு மதனி, தலைய தொங்க போட்டு நிக்கிறேன். போடா, இதெல்லாம் ஒரு இதாடா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி தானடா.
சொல்லிவிட்டு விங்கு விங்குன்னு எட்டி வச்சு போயிட்டா. அவள் மனசுல கள்ளங்கபடம் இருந்திருக்காது. என் மனசுல கல்லு விழுந்துருச்சு. அண்ணன் இருந்த போதே அரை பொண்டாட்டின்னு சொன்னவ அண்ணன் செத்த பிறகு முழு பொண்டாட்டி ஆக மாட்டாளா? கேட்டுருவோம். அந்தா தெரியுது சூறாங்கரடு. சூறாங்கரட்டை மறக்க முடியுமா? அந்த கரட்டடி கரும்பு காட்டுல கூலி வேலைக்கு போனவன் அன்னைக்கு தான் அண்ணனை பாம்பு கடிச்சது. காலில் என்னமோ மிதிபடுதேன்னு பொறுச்சட்டி இருக்கு. குனிஞ்சு பாக்கிறதுக்குள்ள பொட்டுன்னு போட்டு தள்ளிருச்சு விரியம்பாம்பு. கண்டைக்கால் சதையில் பல் பதிச்சு நிக்குது. தலையை பீக்கிறதுக்குள்ள வாலை தூக்கி தொடையில விஷ அடி அடிக்குது. சீ கழுதன்னு அண்ணன் விசுக்குன்னு உருவமும் வாயில சதையோட வருது பாம்பு. வாலை புடிச்சு விறுவிறுன்னு தலைக்கு மேல சுத்தி எரியவும் பாம்பு எங்கேயோ போய் விழுகிறது. அதுக்குள்ள அண்ணன் விழுந்து போனாரு. வெடி வச்ச கணத்து பாறையில சலவை தண்ணி ஊத்துற மாதிரி ஒழுகுது ரத்தம் கடிவாயிலிருந்து. கரண்ட் அடிச்ச மாதிரி விறுவிறுன்னு ஏறுது விஷம். கொஞ்ச நேரத்துல ஒரு கண்ணு தெரியல, மறுகண்ணு மங்குது. சூறாங்கரட்டு ஆளுகளெல்லாம் ஒண்ணு கூடி ஓடி வாராக. பாண்டி, இதை மின்னு முழுங்கப்பா சொல்லி ஒருத்தர் கூடப்பூவை கொடுக்கறாரு. ஒருத்தர் என்னமோ ஒரு பச்சரியை பிடுங்கி சொட்டு சொட்டா கண்ணுல புழியிறாரு. தொட்டி நாயக்கர் ஓடி போய் கணத்தடி வாழை மரத்தை வெட்டி அதை பாலம் பாலமா பட்டை புலந்து பரப்பி அவனை ஒட்டு துணி இல்லாம படுக்க வைக்கிறாரு. அண்ணா கை தறுத்து கடிவாய்க்கு மேல ஒருத்தர் கட்டுறாரு. ஒன்னும் வேலைக்காகல. செத்த வடத்துல நகைக்கண்ணு வழியாகவும் காது வழியாகவும் குபு குபுன்னு கொட்டுது ரத்தம். உடம்பு நீளம் பூத்து வருது. அடுப்புல வச்ச புது மண்பான கச கச கசன்னு கருப்படிக்கிற மாதிரி அவனை படுக்க வச்ச வாழை மட்டையும் நீளம் பூத்து நிக்குது. கடைசியா அவன் வாயில கட்டின நுரை கூழப்பூவையும் சேர்த்து வெளியே தள்ளுது. கதை முடியுது. மதினி ஓடி வந்து பொணத்து மேல விழுந்து புலம்பிருக்கா பாருங்க. இப்ப நினைச்சாலும் வெலா எலும்பு அறுக்குது அந்த பெருஞ்சத்தம். உங்க அண்ணன் என்னைய நடுக்காட்டுல விட்டுட்டு போயிட்டாரே கருவாயா, நான் எங்க முளைப்பேன், என் பிள்ளைய எப்படி கரை சேர்ப்பேன்? என்னைய கட்டி பிடிச்சி அன்னைக்கு கதறி அழுதாளே, நான் இருக்கிறவன் பொழப்புக்கு வான்னு சொன்னா வரவா மாட்டா. பிள்ளைய தூக்கிட்டு அவ பிறந்து போடு போய் 6 மாசமாச்சு. அப்பனை தவிர அவளுக்கு வேற ஆதரவு இல்லை. எனக்கு கஞ்சி ஊத்த ஆள் இல்லை. எங்க ஆத்தாளுக்கு ஒரு அனுசரணை இல்லை. போய் பொண்ணுகளடான்னு சொன்னவா ஆத்தா தான். ஆத்தா சொல்ல மாட்டாளான்னு ஏங்கி கிடந்தவனும் நான் தான். எல்லாம் கூடி வந்துடுச்சு. மாட்டேன் நான் சொல்ல போறா மதினி, கேட்டுருவோம்.
வா மாப்பிள, இப்பதான் சாவடிப்பட்டிக்கு வழி தெரிஞ்சிச்சோ? வெட்டுருளையில் மாட்டுக்கு சோளத்தட்டை வெட்டி கொண்டிருந்த மாமனை தாண்டி வீட்டுக்குள் ஊடுருவி பாய்ந்தன கருவாயன் கண்கள். அடுப்பாங்கரை புகைந்து கொண்டிருந்தது. தட்டோட்டில் காணப்பயிர் வறுக்கிற வாசம் கமழ்ந்தது காற்றில். கருவாயப்பா! சாக்கு மூட்டைக்கு பின்னால் மொச்சைக்காய் உரித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவன் ஒரே ஓட்டமாய் ஓடி வந்து சித்தப்பனின் காலை கட்டி கொண்டு அண்ணாந்து முகம் பார்த்தான். உடம்பின் எல்லா ரத்த குழாய்களிலும் பாசம் பரவியோடி பாய்ந்தது கருவாயனுக்கு. அவன் தூக்கியிருந்த கோழிகள் கெக்கே கெக்கே என்று கயிறு கட்டிய கால்களோடு தள்ளாடி திரிந்தன. உதறிய வாழைச்சீப்பு ஒரு நொடி சாலில் முட்டி நின்றது. அவனை அப்படியே தூக்கி தோளில் வைத்து, எலே சிங்கம், நல்லா இருக்கியா என்றவன் சிங்கத்துக்கு பலகாரம் ஓட்டினான். மஞ்சப்பை பிரித்து புது துணி எடுத்து அண்ணன் மகனுக்கு அணிவித்து அழகு பார்த்தான். சத்தம் கேட்டு அடுப்பாங்கரையை விட்டு வெளியே வந்து முந்தானை எடுத்து மூஞ்சி துடைத்துக் கொண்டே, வாப்பா கருவாயா, நல்லா இருக்கியா? ஐத்த நல்லா இருக்காங்களா என்று மதினி கருவாயனின் மாப்பிள்ளை கோலம் பார்த்து கடைவாய்க்குள் சிரித்துக் கொண்டாள். மயக்கத்தை கண்ணில் காட்டாமல் மதினியை பார்த்தான் கருவாயன். செழித்து கொழித்து கிடந்தன அவள் அடையாளங்கள். துலக்கி வைத்ததும் ஒரு மினுமினுப்பு வருமே புழங்காத பொருளுக்கு, அது இருந்தது அவளிடம். 4 வயது மூத்தவள் என்பதை அவள் உடம்பில் எங்கும் எழுதி வைத்திருக்கவில்லை. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா மதி என்றவன் நீயை நிறுத்தி கொண்டான். சாமை சோற்றுக்கு கானரசம் என்று அடுப்பு கூட்ட போனவள் கோழி பிடித்து வந்த குழந்தனுக்கு மரியாதை கட்ட வேண்டாமா? மொச்சை பயிறு போட்டு கருவாட்டு குழம்பு வைத்தாள். இந்த கருவாடு தன்னை சார்ந்த எல்லாவற்றையும் அசைவமாக்கிவிடும் என்பதனால் மொச்சை பயிற்றிலும் இறங்கியிருந்தது கருவாட்டு சாரம். ஊர் ஒடுங்கிவிட்டது. சித்தப்பன் மடியிலேயே உறங்கி போனான் சிறுவன். உரை ஊற்றுவதற்கு பாலை சுண்ட வைத்துக் கொண்டிருந்தாள் ரோசாமணி. ஊண்டி உட்கார்ந்து முதுகை சுவரில் போட்டு பீடி பற்ற வைத்துக் கொண்டிருந்தார் மாமா. தீக்குச்சி அணைவதற்குள் பீடியை பல்லில் கடித்துக் கொண்டே கேட்டான், என்ன மாப்பிள, வந்த காரியம் சொல்லுங்க. வயிற்றில் கிடந்த வார்த்தைகளை நெஞ்சுக்குள் எழுப்பி தொண்டைக்கு இழுக்க பார்த்தான் கருவாயன். வேற ஒன்னும் இல்ல மாமா, ஆத்தா சாக கிடக்கு, பேர ஞாபகமாவே இருக்கு, அதான் கூட்டிட்டு போயிடலாமான்னு வந்தேன். புகையை விட்டுவிட்டு புளிச்சென்று வாசலில் எச்சில் துப்பிய மாமன், இது விஷயமா சல்லிப்பட்டிக்கு நானே வரணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க, நல்லா போச்சு என்றான். பரவாயில்லையே, காட்டுக்குள்ள தேடி போன பச்சில காலடிக்கே வந்துருச்சே, மகிழ்ந்து போனான் கருவாயன். நான் சின்ன பையன், நீங்க பெரியவக, ஆத்தா கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசிட்டா எல்லாம் சரியா போகும். கிழவிகிட்ட பேசி என்ன ஆக போகுது மாப்பிள, நீங்க தான் சம்மதிக்கணும்.
நீங்க பார்த்து சொன்னா நான் மாட்டேன் நான் சொல்ல போறேன். எதுக்கும் மதினி ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா? கேட்க சொன்னவளே உங்க மதினி தானே. என் மறுபழப்புக்கு நான் வாக்கப்பட்ட குடும்பம் தான் வழிவிடணுங்கிறான். நான் பேச வந்ததை நீங்களே பேசிட்டீங்க, சந்தோஷம். இது பொம்பளை இல்லாத வீடு, எனக்கும் வயசாச்சு பாருங்க. வர வர கண்ணும் தெரியல, சின்ன பையனைத்தான் என்ன பண்றதுன்னு புரியல. மடியில் உறங்கும் சிறுவனின் தலையை கோதிக்கொண்டே, இது என்ன வம்பா இருக்கு, என் மடியில போட்டு வளர்த்த மாட்டேனா, இவன் எங்க வம்ச வாரிசு இல்லையா என்றான் கருவாயன். புளிச்சென்ற எச்சிலோட பீடியையும் துப்பிவிட்டு எழுந்து வந்து கருவாயன் கையை பிடித்து கண்ணில் நீர் தேங்க நெகிழ்ந்து பேசுறாரு மாமன். பெரிய மனுஷ பேசி பிட்டிங்க மாப்பிள, உங்களை நம்பித்தான் வைகாசி 7க்கு கல்யாணத்தை வச்சு போட்டேன். கல்யாணமே வேணாம்னு ஒத்த கால நின்றவளை ஒத்துக்க வச்சேன். ஊத்துப்பட்டி மாப்பிள ஒரே ஒரு கண்டிஷன் போட்டான். பொண்ணை அவங்க எடுத்துக்கிறாங்களாம், பையனை நாங்க வச்சுக்கிறணுமாம். பெரிய இடம் விட்டுற முடியுமா? அதான் யோசிச்சோம். இந்த பையன் உங்ககிட்ட ஒட்டுற மாதிரி யாருக்கிட்டையும் ஒட்டுறதில்லை. அதான் பயலை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட வரலாம்னு நினைச்சேன். நீங்களே வந்துட்டீங்க. கண்ணு இருண்டு கொண்டே வந்தது கருவாயனுக்கு. கொஞ்ச நேரத்தில் அதிலிருந்து கண்ணீரும் வந்தது. மடியில் கிடந்த சிறுவனை பாயில் உறங்க விட்டான். சின்ன பைய தலையை தடவிக்கிட்டே விடிய விடிய உறங்காமல் கிடந்தான். கருவாயா, உன் பொழப்பு இப்படியாகி போச்சேன்னு கவலி கத்துவதாய் விம்மினான். விடிய பயலை தூடி தோளில் போட்டி புறப்பட்டான். ஆத்தா ஆத்தான்னு சின்ன பைய கதறி குமிக்க, புதுவெட்டி நுனியெடுத்து கருவாயின் கண்ணீரை துடைக்க ஒரு பொம்பளை பிரிய முடியாமல் ரெண்டு பயல்களும் அழுதார்கள். கண்ணீரும் கம்பளையுமாய் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை என்று கதறிக்கொண்டே ஓடி வந்த ரோசாமணி சன்னாசி கோயில் ஓடையில் மயங்கி விழுந்தாள். அப்பன் கைத்தாங்கலாய் கூட்டி போனான். அழுது ஓய்ந்து துவண்ட பயல் கடைசியில் சித்தப்பனை கேட்டான். கருவாயப்பா, நானும் உங்கூட ஆடு மேய்க்க வரட்டுமா? வேணாமடா தங்கம், உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட போறேன். கருவாயன் நடந்தான். சித்தோடை கடந்து சூறாங்கரடி ஏறி முனியாண்டி கோயில் முட்டி பெருமாயி ஊரணி பிடிச்சு ஒத்த ஆலமரம் தாண்டினா பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சல்லிப்பட்டி. ஊரு பக்கம்தான், வாழ்க்கை தான் ரொம்ப தூரம். நிறைவு பெற்றது.